வணக்கம். நான் தாங்க வருங்கால முதலமைச்சர். ஏங்க, நாம் அரசியலுக்கு வராமல் அதிகாரத்துக்கு வராமல் உங்களை சாதி, மதம், இனம், மொழி, உயர்ந்தவன் தாழ்ந்தவன் அது மட்டும் கிடையாதுங்க. ஒரு மனுஷன் இன்னொரு மனுஷங்கிட்ட போய் வேலை செஞ்சாதான்டா உயிர் வாழ முடியும். இன்னொரு மனுஷங்கிட்ட வேலை செஞ்சு தாண்டா உயிரே வாழணும் அப்படின்ற ஒரு வாழ்கிற வாழ்க்கை இருக்குது பாரு. வாரத்தில் ஒரு நாள், மாதத்தில் 4 நாள், வருஷத்தில் 48 நாள் லீவு கிடைக்கும். அந்த லீவில் தன்னுடைய பிள்ளைகளோடையும் தன்னுடைய வீட்டில் இருக்கக்கூடியவர்களோடையும் சந்தோஷமாக நம்மளுக்கு உண்டான இயல்பு வாழ்க்கையை வாழ்ந்துக்கலான்னு ஒரு வாழ்கிற ஒரு உயிரினம் இருக்கு பாரு. இந்த கேடு கட்ட உயிரினம் மனுஷன் தாண்டா. இந்த உலகத்தில் 84 லட்சம் ஜீவராசிகள் இருக்குது. ஆனால் நம்மளை மாதிரி மடத்தனமான ஒரு ஜீவராசி இந்த உலகத்திலே கிடையாது. ஏங்க, நல்லா ஆட்சி அதிகாரத்துக்கு வந்தேன்னா ஒரே ஒரு வருஷத்தில் மனுஷன் மனுஷனாக வாழலாம். எந்த மயிராண்டிக்கிட்டையும் அவங்ககிட்டையும் வேலை செய்யாத அளவுக்கு, எவனையும் உனக்கிலையும் வேலைக்கு வச்சுக்காத அளவுக்கு நான் மாற்றுவேன். ஏங்க, ஒவ்வொருத்தனும் அப்படியே ராஜா ராஜா மாதிரி எந்த ஒரு அடிப்படை தேவைகளுக்கும் குறைவே இல்லாத மாதிரி எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாத மக்களாக நான் மாற்ற முடியுங்க. மக்களை வாழ வைக்க முடியும். அது ஒரு பக்கம் இருந்தாலும் இப்போ நம்ம பார்க்க போகிறது என்ன தெரியுமா? பிச்சை எடுக்கிறது. பிச்சை எடுக்கிறதுனா இன்றைக்கி எல்லாருமே நம்ம பிச்சை எடுத்துன்னுக்குறோம். அப்படியா? யார் பிச்சை எடுக்கிறா? நான் ஏன்னா கோயிலில் போய் பிச்சை எடுக்கிறேன்னா, நான் ஏன்னா தெருவில் போய் பிச்சை எடுக்கிறேன்னா? ஏய், I am educated fellow. I educated பிலோவா பிலோவா, அது இங்கிலீஷே நமக்கு வரமாட்டேங்குது. ஆமாம், நான்லாம் கம்பெனிக்கு போகிறேன் பாஸ், நான்லாம் government employee, private employee, permanent எம்ப்ளாயின்னு வாங்க. டேய், இதாண்டா டீசெண்டான பிச்சை. அவன் ரோட்டில் உட்காந்துன்னு கருணை அடிப்படையில் அப்படி ஒரு பொருளை வாங்குறான். அம்மா தாயே பிச்சை போடுங்கம்மா அப்படின்றான். இல்லை ஏதாவது ஒரு தன்னுடைய இயலாமையை காட்டி பொருள் வாங்குறான். நாம் என்ன பண்ணுறோம் போது தெரியுமா? போய் மாங்கு மாங்கு மாங்குன்னு ஏறு ஓட்டினா கூட, மாடு ஏறு ஓட்டினா கூட 2 மணி நேரம் 3 மணி நேரம் ஏறு ஓட்டிட்டு அது வந்து ரெஸ்ட்டு கொடுத்துருவாங்க. ஆனால் நாம் 8 மணி நேரம் 10 மணி நேரம் 12 மணி நேரம் வேலை செஞ்சுட்டு நாம் கூலி வாங்கிட்டு வரோம். இதுதான் பிச்சை. அவன் வந்து டீசெண்டாக உட்காந்து கருணை அடிப்படையில் பிச்சை எடுக்கிறான். நாம் உழைச்சி, ஏய் எனக்கு உழைச்சி காசை போடுறான்னு நம்ம பிச்சை வாங்குறோம். அப்படிதான் ஆகிப்போச்சு. காரணம் என்னடானா, ஒவ்வொரு வருஷமும் வந்து மக்கள் தொகையை கணக்கில் வச்சு தான் இங்கே பணம் வந்து அச்சடித்து மக்கள் நிலுவைக்கு கொண்டு வராங்க. ஆனால் நம்மளுக்கு வந்து அந்த பணம் வந்து சேருதா சாதாரண மக்களுக்கு? கிடையாது. ஏன் அப்படின்னா, அரசியல்வாதிங்க திட்டம் சட்டம்ன்ற பேரில் கோடி கோடியாக அவனுங்களே பதுக்கி வச்சுக்கிறானுங்க. அவனுங்களே வெளிநாட்டு பேங்க்கில் போட்டு வச்சுக்கிறானுங்க. அவனுங்களே கருப்பு பணமாக மாற்றி வச்சுக்கிறானுங்க. ஆனால் நமக்கு வர்றதெல்லாம் என்ன தெரியுமா? இன்றைக்கி உழைச்சா 500 ரூபா, 1000 ரூபா, இந்த மாதிரி தான் நமக்கு பணம் வந்து சேருது கண்ணா. நமக்காக தான் பணம் அச்சடிக்கிறாங்க, மக்களுடைய சமநிலை ஏற்படுத்துறதுக்கு. ஆனால் அது நமக்கு வர்றது.